ගන්දර බස් අනතුරෙන් 61කට තුවාල. බස් එක රියදුරු ඇතුළු 6කට බරපතලයි. බස් රථ දෙකේ රියදුරන්ගේ අපරීක්ෂාකාරී රියධාවනය නිසා අනතුරු සිදුවී ඇති බවට තොරතුරු என்பதான செய்தியை இவ்வாறு நாங்கள் அவதானிக்கலாம். அதாவது கந்தர பகுதியில் இடம்பெற்ற வீதி விபத்து தொடர்பான தகவலை இன்றைய தினம் நாளேடுகள் விரிவான செய்தியாக தந்திருக்கின்றன. குறிப்பாக இரண்டு பஸ்கள் நேருக்கு நேர் மோதி இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. மாத்தறை கந்தர தவல்ல பகுதியில் இரு தனியார் பஸ்கள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் 62 பேர் காயமடைந்துள்ளதோடு அவர்களில் மூவர் மாத்தறை வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதாக இந்த தகவலை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே மாத்தறையிலிருந்து தங்காலை நோக்கி பயணித்த பஸ்களை இவ்வாறு நேருக்கு நேர் மோதுன்றிருப்பதான தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. எம்பிலிப்பிட்டியிலிருந்து மாத்தறை நோக்கி பயணித்த பயணிகள் பஸ்ஸும் இவ்வாறு மோதி இருக்கின்றன. ஒன்று மாத்தறையிலிருந்து தங்காலை நோக்கி பயணித்த பயணிகள் பஸ், மற்றது எம்பிலிப்பிட்டியிலிருந்து மாத்தறை நோக்கி பயணித்த பஸ் ஆகியன நேருக்கு நேர் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் குறிப்பிடுகிறார்கள். கந்தர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தவல்ல பிரதேசத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலை இரு தனியார் பயணிகள் பஸ் நேருக்கு நேர் மோதியே இந்த விபத்து சம்பவித்திருக்கிறது. மாத்தறையிலிருந்து தங்காலை நோக்கி பயணித்த பயணிகள் பஸ் மற்றும் எம்பிலிப்பிட்டியிலிருந்து மாத்தறை நோக்கி பயணித்த பயணிகள் பஸ் ஆகியன நேருக்கு நேர் மோதி இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்கை இவ்வாறு கூறுகிறார். விபத்தின் போது காயமடைந்த 62 பேர் தவல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அவர்கள் அனைவரும் மேலதிக சிகிச்சைக்காக மாத்தறை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாக போலீசாரினால் கூறப்படுகிறது. காயமடைந்தவர்களில் 32 பெண்கள், 27 ஆண்கள், 26 வயதுடைய நெதர்லாந்து நாட்டைச் சேர்ந்த சுற்றுலா பயணி ஒருவர் மற்றும் 3 சிறுவர்கள் உள்ளடங்குவதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கிறது. மேலும் விபத்தின் போது படுகாயமடைந்த சாரதி ஒருவரும் மேலும் இருவரும் வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். குறித்த இரு பஸ்களும் தலல்ல பகுதியில் உள்ள வளைவொன்றில் அதிக வேகத்தில் பயணித்தமே இந்த விபத்து ஏற்பட காரணம் என போலீசார் சந்தேகிக்கிறார்கள். இந்த விபத்து சம்பவம் தொடர்பில் கந்தரை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரினால் இவ்வாறு இது தொடர்பான விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதே நேரத்தில் இந்த வருடத்தினுடைய முதல் 15 நாட்களில் மட்டும் 65 வாகன விபத்துக்கள் இடம்பெற்றிருப்பதாகவும் 68 பேர் பலியாகி இருப்பதான செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. அதாவது வருடத்தின் முதல் 15 நாட்களில் 65 வாகன விபத்துக்கள் பதிவாகி இருப்பதாகவும் 68 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் போலீஸ் தரப்பு தெரிவித்திருப்பதான தகவல்கள். அதாவது பதில் போலீஸ் மா அதிபர் இது தொடர்பான விடயங்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். இதற்கமைய 2023ஆம் ஆண்டின் முதல் 15 நாட்களில் 105 பேரும், 2024ஆம் ஆண்டின் முதல் 15 நாட்களில் 99 பேரும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை போலீசார் முன்னெடுத்துள்ள கிளீன் sri lanka வேலை திட்டத்திற்கு பொதுமக்கள் ஒரு சிலர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தாலும் பெரும்பாலானவர்கள் இதற்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். மக்கள் சரியாக சிந்தித்து மாற்றமடைய வேண்டும். தண்டனை வழங்கி அல்லது தண்டப்பணத்தை செலுத்துவதால் மாற்றத்தை எதிர்பார்க்க முடியாது. தாமாகவே சிந்தித்து மாற்றம் வர வேண்டும் என பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவினால் இது தொடர்பான விடயங்கள் வெளிப்படுத்தப்படுகிறது. நாட்டில் நாளுக்கு நாள் பதிவாகும் வாகன விபத்துகளின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். இதன் காரணமாக உயிரிழப்புகள் மற்றும் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக கடந்த 5 வருடங்களில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் 12,140 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். வீதி விபத்துக்கள் தொடர்பான போலீசாரின் புள்ளிவிவரங்களை அவதானிக்கும் போது 2020ஆம் ஆண்டில் 2,142 வாகன விபத்துக்கள் பதிவாகியுள்ளதுடன் அவற்றுடன் 2,363 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 2021ஆம் ஆண்டு இடம்பெற்ற 2,452 வாகன விபத்துகளில் 2,557 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இதேவேளை 2022ஆம் ஆண்டில் 2,420 வாகன விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளதோடு அதில் 2,540 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 2023ஆம் ஆண்டு இடம்பெற்ற 2,114 வாகன விபத்துகளில் 2,321 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். கடந்த வருடம் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் 2,359 பேர் உயிரிழந்ததோடு 16,707 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். எவ்வாறாயினும் இந்த வருடத்தின் முதல் 15 நாட்களில் 65 வாகன விபத்துக்கள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே ஒரு நாளைக்கு 4 என்ற அடிப்படையில் இந்த வாகன விபத்துக்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த விபத்துகளில் 68 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 2023ஆம் ஆண்டின் முதல் 15 நாட்களில் 105 பேரும் 2024ஆம் ஆண்டின் முதல் 15 நாட்களில் 99 பேரும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் குறிப்பிடுகிறார்கள். சற்று குறைவடைந்திருக்கிறது. எனவே இந்த நிலையில் இந்த வீதி விபத்துக்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் போலீசார் முன்னெடுத்துள்ள கிளீன் sri lanka வேலைத்திட்டம் தொடர்பில் பதில் போலீஸ் மா அதிபர் மேலும் சில தகவல்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். அதாவது நாம் முன்னெடுத்துள்ள கிளீன் sri lanka வேலைத்திட்டத்துக்கு பொதுமக்கள் ஒரு சிலர் எதிர்ப்பு தெரிவித்தாலும் பெரும்பாலானவர்கள் இதற்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். ஒரு தரப்பினர் ஊடகங்களில் எதிர்ப்பை தெரிவித்திருந்தாலும் அவர்களை நாம் அழைத்து பேசி எமது நோக்கை கூறும்போது அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். பஸ் உரிமையாளர்கள் அதனை ஏற்றுக்கொண்டார்கள். உதிரிப்பாகங்களை விநியோகிக்கப் போகும் எம்முடன் கலந்துரையாடியிருந்தார்கள். முடியுமானவரை 3 மாதங்களில் மக்களை தெளிவுபடுத்த வேண்டும் என அரசாங்கம் எமக்கு வலியுறுத்தி இருக்கிறது என்பதாக இந்த தகவல் இவ்வாறு வெளியாகி இருக்கிறது.